திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தொடர்ந்து இந்தியா முழுவதிலும் பல சைபர் மோசடிகள் நடைபெற்று வருகின்றன. அதை குறித்த செய்திகளை நாம் அவ்வப்போது அறிந்து கொண்டு அதற்காக நாம் கடந்த நாட்களிலே கூட கருத்தாக ஜெபித்தோம். அந்த வகையிலே தமிழகத்திலே இப்படிப்பட்ட மோசடிகளை தடுப்பதற்காக சென்னையிலே இதற்காக சைபர் பிரிவு பிரத்யேகமாக பனிரெண்டு காவல் மாவட்டங்களில் அமைக்கப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அதே போல சென்னையில் உள்ள நாலு மண்டலங்களில் இது பிரத்யேகமாக செயல்படுத்தப்படுகிறது என்று கூறப்படுகிறது. அந்த வகையிலே இந்த செயல்படுத்தல் மூலமாக சைபர் குற்ற கும்பல்களிடமிருந்து சுமார் பத்து கோடி ரூபாயை மீட்டு அந்தந்த மக்களிடம் சைபர் பிரிவு போலீசார் ஒப்படைத்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்காக நாம் ஆண்டவரை துதிக்க வேண்டும். இதற்காக கடந்த நாட்களிலே நாம் ஜெபித்தோம். ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார். வரும் நாட்களிலே இப்படிப்பட்ட குற்ற சம்பவங்கள் தடுக்கப்பட வேண்டும். தொடர்ந்து ஆன்லைன் வர்த்தகம், இன்னும் டிஜிட்டல் கைது, இன்னும் பகுதி நேர ஆன்லைன் வேலை என்று சொல்லி பலவிதமான சைபர் குற்றங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிற செய்திகளை நாம் கேள்விப்பட்டு வருகிறோம். ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் மே முப்பத்தி ஓராம் தேதி வரை மக்கள் தங்களுடைய பணங்களை இப்படிப்பட்ட குற்றங்களில் இழந்ததினாலே சுமார் நாலாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு புகார்கள் இதற்காக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சென்னையிலே இப்படிப்பட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டதில் சுமார் இருநூற்றி பதினெட்டு கோடி ரூபாயை மக்கள் இழந்திருக்கிறார்கள். அதிலே கடந்த ஐந்து மாதங்களில் மட்டும் சுமார் பத்து கோடி ரூபாயை மீட்டு அந்தந்த மக்களிடம் சைபர் போலீசார் ஒப்படைத்திருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆகவே இப்படிப்பட்ட குற்றங்களை தடுப்பதற்காக சைபர் பிரிவு போலீசார் அதி வேகத்தோடு கூட செயல்படுகிறார்கள். மக்களும் இதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். மட்டுமல்ல, ஞானத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட குற்றங்கள் செய்கிறவர்களிடம் எதேச்சையாக அல்லது சூழ்நிலை மூலமாக மாட்டிக்கொள்கிறவர்களும் இதை குறித்த புகாரை இப்படிப்பட்ட குற்ற பிரிவு போலீசாரிடம் தெரிவிக்கும் பொழுது அதற்காக இயன்ற முயற்சிகளை துரிதமாக எடுத்து சென்னை குற்றப்பிரிவு இதற்காக அதிவேகத்தோடு செயல்படுகிறது. இதற்காக ஆண்டவர் கண்டி செலுத்துவோம். மட்டுமல்ல, தொடர்ந்து அவர்களுக்கு கர்த்தர் ஞானத்தை கொடுத்து இன்னும் இதில் யாரெல்லாம் பணத்தை இழந்திருக்கிறார்களோ அவர்கள் அதை திரும்ப பெற கர்த்தர் இப்படிப்பட்ட குற்றங்கள் தடுக்கப்பட கர்த்தர் கிருபை செய்ய நாம் கருத்தாக ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய சென்னை சைபர் பிரிவு போலீசார் அதிவேகமாக அதி உத்வேகத்துடன் செயல்பட்டு ஆண்டவரே, சென்னையிலே பனிரெண்டு காவல் மாவட்டங்களில் இதற்காக பிரத்யேக பிரிவுகள் அமைக்கப்பட்டு மட்டுமல்ல, கடந்த ஐந்து மாதங்களிலே இவர்கள் அதிவேகமாக செயல்பட்டு ஆண்டவரே, மக்கள் இருநூற்றி பதினெட்டு கோடிக்கும் அதிகமான பணத்தை இழந்திருந்த சூழ்நிலையில் தற்போது பத்து கோடி ரூபாயை மீட்டு அவர்களிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார்கள். இன்னும் மீதம் அளிக்கப்பட்டுள்ள புகார்களின் அடிப்படையில் அவைகள் விசாரிக்கப்பட்டு ஆண்டவரே, பணத்தை இழந்தவருடைய பணங்கள் மீட்கப்படவும் இப்படிப்பட்ட குற்றங்கள் வரும் நாட்களில் முற்றிலும் தடுக்கப்படவும் ஆண்டவரே, எங்களுடைய ஜனங்களும் ஞானமாக நடந்து இப்படிப்பட்ட சைபர் பிரிவு போலீசாருக்கு அவர்களும் ஒத்துழைப்பு கொடுக்க ஆண்டவரே, நீர் தாமே இந்த காரியங்களிலே ஆண்டவரே நீர் அற்புதத்தை செய்து எங்களுடைய ஜனங்கள் ஆண்டவரே சமாதானமாக சுவிட்சமாக வாழ்வதற்கு வேண்டிய காரியங்கள் செய்து கொடுக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.